ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி முப்பத்தெட்டாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? ரங்கேச பாத கமலாத் த்வத் அதீனவ்ருத்தே அன்யேஷு கேஷுசித் அலக்ஷ்யம் அனன்யவேத்யம் ஆம்னாய கூடம் அபஹிஹி மணிபிஹி கொணபிः கொணத்பிः கொணத்பிः கொணத் கொணத்பிः நேதிய நேதீயஸாம் ப்ரதயசி இவ நிஜானுபாவம். ரங்கேச பாத கமலாத் த்வத் அதீனவ்ருத்தேஹ அன்யேஷு கேஷுசித் அலக்ஷ்யம் அனன்யவேத்யம் அம்னாய கூடம் அபகிஹி மணிபிஹி கொணாதிபிஹி கொணாத்பிஹி நேதீயசாம் நேதீயசாம் பிரதயசி இவ நிஜானுபாவம். இது கொஞ்சம் கடினமான ஸ்லோகம். அதனால் வார்த்தைக்கு வார்த்தை பத உரைன்னு போடாமல் பொதுவான அர்த்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சில பதங்களை பார்ப்போம் ஸ்லோகத்துலேருந்து. ஸோ பாதுகையின் பெருமையை பாதுகை எழுப்பும் ஓசை ஓசையை கேட்பதனால் மட்டும் அறிந்து கொள்ள முடியும் என்று சுவாமி தேசிகன் சொல்கிறார். சுவாமி தேசிகன் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறது முக்கியமான விஷயம். பாதுகையின் பெருமையை வேறு எங்கேருந்தும் தெரிஞ்சுக்க முடியாது. அது பாதுகை எழுப்பும் அந்த மணிகளின் ஒலியை கொண்டு தான் தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்கிறார். ஆச்சா, வேதத்தில் புதைந்திருக்கும் பாதுகையின் மேன்மையை எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு மேலே வேதத்திலையும் பாதுகையை பற்றி இருக்கு, இருந்தாலும் அதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. வேதாந்த ஞானம் பல ஆண்டுகள் மிக்க முயற்சி செய்த பிறகுதான் புரிந்து கொள்ள இயலும் பாதுகையின் மேன்மையை. வேதாந்த ஞானத்தை ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பாதுகையின் மேன்மையை நம்ம புரிந்து கொள்ளலாம். சான்ஸு தான் இருக்குது. ஏன்னா முழுதும் புரிந்து விடுமோ என்பது சந்தேகம்தான். அர்த்தமாக இருந்தவங்களுக்கு பாதுகையின் மேன்மையை பாதுகையில் இருக்கும் மணிகள் எழுப்பும் ஒலியிலிருந்து தான் நாம் தெரிந்து கொள்ள இயலும்.
வேதம் சொல்லுகிறது கொஞ்சம், ஆனால் வேதத்திலேருந்து நாம் முழுசாக பாதுகையின் மேன்மையை, அதனுடைய புகழை, அதனுடைய பராக்கிரமத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. திருப்பி திருப்பி சொல்கிறார். இப்போ பாதுகாநாதத்தை பற்றி சொல்கிறார். பாதுகாநாதம் வேதாந்தத்தின் காய்ச்சி வடிகட்டின சாரத்தை அளிக்க வல்லது. அதே சமயத்தில் பாதுகையினுடைய ஒலி இருக்கே, அது வேதாந்தத்தினுடைய சாரத்தை நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதே சமயம் இதான் முக்கியம், தன்னை அண்டினவர்களுக்கு பாதுகை தன்னுள் பதிந்து இருக்கும் மணிகளின் இனிய ஓசை கொண்டு தன் மேன்மையை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறது. தன்னை அண்டினவர்களுக்கு பாதுகை தன்னுடைய மணிகளின் ஓசையை கொண்டு தன்னுடைய மேன்மையை அவளுக்கு புலனாகச் செய்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த பொது அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சில வார்த்தைகள்லாம் இருக்குது. ரங்கேச பாத கமலாத்து துவத் அதீன விருத்தே அப்படின்னு இருக்கான். அதீன விருத்தேன்னா உமக்கு உரிய மிகப்பெரிய புகழ் அப்படின்னு அர்த்தம். அது எங்கேருந்து வந்தது? ரங்கே ரங்கேச பாத கமலாத், பெருமானின் திருவடித்தாமரைகளிலிருந்து வந்தது அது. இந்த கேஷுச்சித்து அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலேயும் அர்த்தம். அலட்சியம்னா அவர்களுடைய கண்ணுக்கு புலப்படாது, அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. அவை கூடம்னா மிஸ்ரி மிஸ்திரி மிஸ் மிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது ஒரு வியப்பு வியப்பு தரக்கூடிய செய்திகள் அப்படின்னு சொல்லுவாள். அப்புறம் நேதியசாம், நேதியசாம்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கார். அது தன்னை அண்டினவர்களுக்கு இது சொல்லுகிறது. பிரதயசி பிரஸ்தாபிக்கிறது, தெரிவிக்கிறது அப்படின்னு இங்கங்கே சில வார்த்தைகளுக்கு நம்மளால் அர்த்தம் சொல்ல முடியும். ஆனால் அவைகளை இணைத்து ஒரு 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 வாக்கியமாக பண்ண முடியாததுனால நம்ம பொதுவான பொழிப்புரையை பார்த்தோன்னு புரிஞ்சுக்கணும். ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ரங்கேச பாத கமலாத் த்வத் அதீனவ்ருத்தே அன்யேஷு கேஷுசித் அலக்ஷ்யம் அனன்யவேத்யம் அம்னாய கூடம் ஆபஹிஹி மணிபிஹி க்வ க்வணத் க்வணத்பிஹி க்வணத்பிஹி நேதீயஸாம் ப்ரதயசி இவ நிஜானுபாவம். நிஜானுபாவம் அப்படின்னா நிஜன்னா தன்னுடைய தன்னுடைய மேன்மையை அவர்களுக்கு பிரதயசி வெளிக்காட்டுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.